வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜன் வழங்க கேட்கலாம். ராஜன், குற்றாலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அருவிகளிலும் நீர்வரத்து சீராக இருப்பதால் சுற்றுலா பயணிகளுக்கு குளிப்பதற்கு வனத்துறை அனுமதி அளித்திருக்கிறது. பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
அதாவது மோகன், உலகளவில் புகழ்பெற்ற ஒரு சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது குற்றாலம். குற்றாலம் என்பது ஒரு ஆன்மீக தலத்திலும் சுற்றுலா தலத்திலும் சிறந்து விளங்கி வருகிறது. குறிப்பாக வருடம் முழுவதும் அருவியில் தண்ணீர் கொட்டினாலும் குறிப்பாக ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய 3 மாதங்கள் மட்டுமே சீசன் காலமாகும். இந்த சீசன் காலங்களில் நாடெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு உள்ள ஐந்தருவி, மேனருவி, பழைய குற்றாலம், புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் புனித நீராடி இயற்கை அழகை ரசித்தவாறு செல்வார்கள். தற்போது சீசன் காலம் முடிந்த பிறகும் அருவிகள் வந்து ஓரளவுக்கு தண்ணீர் என்பது மிதமான தண்ணீர் என்பது விழுந்தது. இதனால் வந்து விடுமுறை நாட்களில் மட்டுமே வந்து சுற்றுலா பயணிகள் வருகை என்பது தொடர்ந்து இருந்து வந்தது. இந்த நிலையில் மாவட்டத்தில் சில நாட்களாகவே வந்து மாலை நேரங்களில் வந்து இடி மின்னலுடன் வந்து கனமழை பெய்து வருவதால் குற்றால அருவிகளில் வந்து எதிர்பார்க்காத விதமாக நேற்று மதியமே வந்து மாவட்டத்திலும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் அதிதீவிர கனமழை பெய்ததின் காரணமாக குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. குறிப்பாக ஐந்தருவி, மேனருவி உள்ளிட்ட அருவிகளில் வந்து காட்டாற்று வெள்ளம் போல் வந்து தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டியது. இதனால் வந்து பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் வந்து உடனடியாக சுற்றுலா பயணிகள் வந்து அப்புறப்படுத்தி குளிப்பதற்கு வந்து தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று காலை வரை அந்த தண்ணீர் என்பது தொடர்ந்து அதிகரித்தே இருந்ததால் சுற்றுலா பயணிகள் வந்து குளிக்க அனுமதி வழங்கப்படாத நிலை இருந்தது. தற்போது முதல் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் மாவட்டத்தில் ஒரு சில பகுதியில் வந்து மழை தாக்கம் என்பது சற்று குறைந்துள்ளதால் மீண்டும் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனைத்து அருவிகளையும் வந்து அனுமதி வழங்கப்பட்டது. இதனால் வந்து இன்னைக்கு வேலை நாட்களாக இருந்தாலும் கூட சீசன் காலம் இல்லாதனால ஒரு சில சுற்றுலா பயணிகள் வந்து அந்த அருவிகளில் வந்து புனித நீராடி வருகின்றனர். அதேபோல் வந்து பழைய குற்றாலம், புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளும் தண்ணீர் என்பது சீராக ஆர்ப்பரித்து கொட்டுவதால் வெளியூரிலிருந்து வரக்கூடிய ஒரு சில சுற்றுலா பயணிகள் வந்து எந்த ஒரு இடையூறு இல்லாம அந்த அருவியில் வந்து குளித்து நீராடி செல்கின்றனர். மேலும் இதே போல் வந்து இன்றும் தென்காசி மாவட்டத்துக்கு மழை இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதேபோல் அப்படி தண்ணீர் அதிகமாக வரக்கூடிய சமயத்தில் வந்து பேரிகாடுகளை அமைத்து அவர்களை சுற்றுலா பயணிகள் வந்து ஓரமாக நின்று குளிப்பதற்கு வந்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய போலீசார் வந்து அவர்கள் வந்து குளிப்பதற்காக அந்த ஏற்பாடுகளும் வந்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அனைத்து அருவி பகுதிகளுமே வந்து காவல்துறையினர் வந்து தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார் மோகன்.
தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அருவிகளிலும் நீர்வரத்து